வாவ், யானை டிசைன்ல எவ்வளவு அழகா புல்ல கட் பண்ணி வச்சிருக்காங்க. பச்சை பசேல்னு பார்க்கிறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு. poomari, அங்க மேல பாருங்க, கலர் கலரான பேர்ட்ஸ் எல்லாம் பறந்து வருது. வாவ், எவ்வளவு அழகான கலர் கலரான பேர்ட்ஸ். poomari, அங்க மேல ஒரு நெஸ்ட்ல ரெண்டு குட்டி குருவிங்க எட்டி பாக்குது பாரு. ஏ ஆமா, எவ்வளவு அழகா இருக்கு இந்த ரெண்டு குட்டி குருவிகளும். குட்டி குருவிகளா? என் கூட எங்க வீட்டுக்கு வாரீங்களா? ஆமா, அண்ணன் கூட வீட்டுக்கு போங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல கலர் கலரான பொரி உருண்டை வாங்கி சாப்பிடுறதுக்கு தருவா. என்ன அருணே, நான் சொன்னது கரெக்ட் தானே? poomari, ரொம்ப ஓவரா பேசாத என்ன? poomari கரெக்டா தான் சொன்னா. கீர்த்தி, நீயும் தான் ரொம்ப ஓவரா பேசியா. நீ என்ன வேணும்னாலும் சொல்லிட்டு போ, ஆனா அந்த ரெண்டு குட்டி குருவிகளையும் நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்னா அதுகளுக்கு நீ பொறி உருண்டை தானே சாப்பிடறதுக்கு கொடுப்பா. அதத்தான் poomari சொன்னா. Very very bad girls. நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ. poomari, இங்க மயில்லாம் உண்டுமா? அப்படியா சுகன், இங்க மயில்லாம் உண்டுமா? ஆமா poomari, எங்க அண்ணன் தான் என்கிட்ட சொன்னாங்க. ஐயா சூப்பர். அப்ப நாம இங்க சூப்பரா மயிலெல்லாம் பார்க்கலாம். பிள்ளைங்களா வாங்க, நாம அடுத்த இடத்துக்கு போலாம். சரி டிசனக்கா. Wow, dinosaur! எல்லாரும் இங்க வாங்க, வந்து சூப்பரான டைனோசரை பாருங்க. ஏய் எப்பா, என்ன பெரிய டைனோசர்! அருணே, இங்க சீக்கிரமா வா. சுகன், poomari snacks வச்சிருந்த பேக்க தான் இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன். அது அப்புறமா தேடலாம். இங்க பாரு, எவ்வளவு பெரிய டைனோசர். எம்மா, எவ்வளவு பெரிய டைனோசர்! அதுக்கு பல்லு எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு. அருணே, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கா? டைனோசர். டைனோசருக்கு என்னல, நல்லா தானே இருக்கு. நீ எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கா? சுகன், நாம வேற எங்கேயாவது போவோம் வா. ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கேன்னு தானே கேக்கேன். டியூசனக்கா, அங்க பாருங்க, அருண் அழுதுகிட்டே இருக்கா. அருணே, ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்கா? டியூசன் அக்கா, அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய டைனோசர். அதுக்கு பல்லெல்லாம் எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு. டைனோசர்னா பெருசா தான் இருக்கும், அதுக்கு பல்லு நல்ல ஷார்ப்பா தான் இருக்கும். அதுக்கே நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கா? டியூசன் அக்கா, எனக்கு டைனோசரை பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. நம்ம எல்லாம் எல்லாரையும் கடிச்சு தின்னுரும். கடிச்சு தின்னுருமா? டியூசன் அக்கா, நாம வேற எங்கேயாவது போவோம். இந்த டைனோசரை பார்க்காண்டா. நான் அழுதுகிட்டே இருக்கேன், நீங்க எல்லாரும் என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. பின்ன என்ன அருண், உன்னை பார்த்து சிரிக்காம என்ன செய்ய முடியும்? சுகன், நீ என் ஃப்ரெண்ட் தானே, நீ என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா? பின்ன சிரிக்காம என்ன செய்ய முடியும்? இந்த டைனோசர் பொம்மையை பார்த்து பயந்து அழுதுகிட்டு இருந்தா சிரிக்காம என்ன செய்ய முடியும்? ஆமா அருண், இது உண்மையான டைனோசர் இல்ல, இது டைனோசர் பொம்மை. டியூசன் அக்கா, இருந்தாலும் எனக்கு இந்த டைனோசரை பார்க்க ரொம்ப பயமா இருக்கு. அதான் சொல்லுதம்ல அருண், இது பொம்மை தான், இதுக்கெல்லாம் போய் பயப்படக்கூடாது, அழாம இரு. டியூசன் அக்கா, அந்த டைனோசருக்கு வாய பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பொறி உருண்டை அந்த பொம்மை டைனோசரை பார்த்து என்ன காண்டு பயப்படுதா? சரியான பயந்தாங்கோலி. ஆமா, டைனோசர்.
தம்பி, டைனோசரை பார்த்துலாம் பயப்படக்கூடாது, இது வெறும் பொம்மை தான்.
அங்கிள், நாங்க சொன்னோம், ஆனா இவன் தான் பயந்துகிட்டே இருக்கான்.
தம்பி, பயப்படவே கூடாது. என்ன மத்த பிள்ளைங்க எல்லாம் எப்படி பயப்படாம நின்னு டைனோசர் பொம்மையை பார்த்துட்டு இருக்காங்க, நீ மட்டும்தான் அழுதுகிட்டே இருக்கா.
அங்கிள், உங்களை பார்த்தாலும் எனக்கு இப்ப பயமா தான் இருக்கு.
என்ன பார்த்து ஏன் தம்பி பயப்படியா?
நீங்க போலீஸ் தானே?
இல்ல தம்பி, நான் போலீஸ்லாம் ஒண்ணும் இல்ல. இருந்தாலும் தப்பு பண்ணா மட்டும்தான் பயப்படணும், சரியா?
சரிங்க அங்கிள்.
சரி வா, உன்னை இந்த டைனோசர் பொம்மை மேல உட்கார வைக்கேன், அப்பதான் நீ பயப்படவே மாட்டா.
அங்கிள், இந்த டைனோசர் என்ன அடிக்காதுல்ல?
தம்பி, இது பொம்மைன்னு சொல்லுதம்ல, அதெல்லாம் ஒண்ணும் அடிக்காது. என்ன தம்பி, உனக்கு இப்ப பயம் எல்லாம் போச்சா?
அங்கிள், டைனோசருக்கு பல்ல பார்க்க தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாத தம்பி, பொம்மை தானே, நீ அமைதியா உட்காரு.
டைனோசர் பொம்மை மேல உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் பொறி உருண்டை கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கா. கீர்த்தி, நான் டைனோசர் மேல உட்கார்ந்திருக்கம்ல, என்ன ஒரு போட்டோ எடு. பயந்தாங்குழி பக்கடா எப்படி உட்கார்ந்து கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கா, இவன ஒரு போட்டோ எடுக்கணுமா? கீர்த்தி, உன் போன்ல ஒரு போட்டோ எடு, கமலாத்தை கிட்ட காட்டலாம்ல. சரி poomari. அருணே, நான் போட்டோ எடுக்கேன், ஆனா இப்படி கண்ணீரை வடிக்காம கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரு, அப்பதான் போட்டோக்கு நல்லா இருக்கும். சரி கீர்த்தி, ஸ்மைல் ப்ளீஸ்.
கண்ணீரை வடிக்காதன்னு சொன்னோம்ல, சிரிச்ச மாதிரி இரு, அப்பதான் போட்டோ எடுப்பேன். சரி. டைனோசருக்கு வாயு அருணுக்கு வாயு ஒரே மாதிரி இருக்கு. கீர்த்தி, போட்டோ எடுத்துட்டியா? ஆமா அருணே, போட்டோ எடுத்தாச்சு. அங்கிள், என்ன கீழே இறக்கி விடுங்க.
இவ்வளவு நேரம் நல்லா சிரிச்ச மாதிரி போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு இப்ப அழுதுகிட்டு இருக்கா.
அங்கிள், என்ன கீழே இறக்கி விடுங்க. எனக்கு டைனோசரை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு.
சரி தம்பி, அழாத, கீழே இறக்கி விடுதே. குட்டி பசங்களை அங்க பக்கத்துல நிறைய மயில் வரும், அங்கேயும் போய் பாருங்க.
சரிங்க அங்கிள். poomari, இந்த சைடு தானே மயில் வரும்னு அந்த அங்கிள் சொன்னாங்க. ஆமா கீர்த்தி, இந்த பக்கம் தான் சொன்னாங்க. ஆனா ஒரு மயிலையும் காணல பத்தியா? இந்த பக்கம் இல்லனா அந்த சைடு போய் பார்க்கலாம். சரி சமீரா. poomari, நாம பேக்ல உள்ள snacks கொஞ்சம் சாப்பிடுவோமா? சரி கீர்த்தி, எனக்கும் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் snacks எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்தது நம்ம மயில பார்க்க போலாம். ஓகே சரி, அப்ப நாம இங்கேயே உட்கார்ந்து snacks எல்லாம் சாப்பிடுவோம். அருணே, அங்க பாரு, poomari, கீர்த்தி, சமீரா எல்லாரும் உட்கார்ந்திருக்காங்க. ஆமா, இங்கதான் உட்கார்ந்திருக்காங்க. மயில பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இங்க என்னடான்னா மூணு பேரும் உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? வாவ், மூணு பேரும் snacks சாப்பிடுறதுக்கு தான் உட்கார்ந்து இருக்காங்க. poomari பேக்ல நிறைய snacks, சாக்லேட், ஜூஸ் பாட்டில்லாம் வச்சிருக்கா. நாமளும் இன்னைக்கு நிறைய snacks சாப்பிடலாம். poomari, என்ன அருணே? poomari, நீ பேக் நிறைய snacks வச்சிருக்கல்ல, எனக்கும் கொஞ்சம் தருவியா? நான் எதுக்கு உனக்கு snacks தரணும்? நீ தான் நிறைய snacks வச்சிருக்கல்ல poomari, எனக்கும் கொஞ்சம் தா. நாங்க நிறைய snacks வச்சிருந்தா உனக்கு என்ன, குறைய snacks வச்சிருந்தா உனக்கு என்ன? எங்ககிட்ட நீ எதுக்கு வந்து snacks கேக்கா? கீர்த்தி, நான் ஒண்ணு உன்கிட்ட கேக்கல, நான் பூமாரிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், சரியா? பூமாரிட்ட கேட்டாலும் உனக்கு அதே பதில் தான் கிடைக்கும். நாங்க எதுக்கு உனக்கு snacks தரணும்? அருணே, நாம கொண்டுட்டு வந்த snacks எல்லாம் நாம இப்பதானே சாப்பிட்டோம், திருப்பி எதுக்கு நீ poomari கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா? சுகன், poomari நிறைய snacks வச்சிருக்கா. பிங்கோ, பிஸ்கட்டு, லாலிபாப், அப்புறம் ஜூஸ்னு நிறைய வச்சிருக்கா. poomari கேட்டா தர மாட்டா, நீ பேசாம இரு. அப்படியெல்லாம் சொல்லாத சுகன், நான் பூமாரிட்ட இருந்து எப்படியாவது snacks வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் வருவேன். இவன் நான் சொன்னதை எனக்கு கேட்கான், நல்ல ஏச்சி வாங்கிட்டு வரட்டும், நமக்கு என்ன?
இவ்வளவு நேரமா நீயும் சுகனும் snacks எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தானே வந்தீங்க. அப்ப எங்களுக்கு ஏதாவது கொடுத்தியா? அது poomari, நானும் சுகனும் ஒரே ஒரு முறுக்க ரெண்டா உடைச்சுதான் சாப்பிட்டோம். வேற எங்ககிட்ட எந்த ஸ்நாக்ஸுமே இல்ல. நீ இப்ப பேக் நிறைய snacks கொண்டு வந்திருக்கல்ல, அதே மாதிரி நானும் கொண்டுட்டு வந்திருந்தோம்னா நாம எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டிருக்கலாம். எங்க கிட்ட வேற எந்த ஸ்நாக்ஸுமே இல்ல poomari. அதனால நீ வச்சிருக்க பேக்ல உள்ள snacks நாம எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோமா? இவ்வளவு நேரம் அந்த சைடு உட்கார்ந்து நிறைய snacks சாப்பிட்டுக்கிட்டு ஒரே ஒரு முறுக்க தான் சாப்பிட்டான்னு எவ்வளவு பொய் சொல்லுதான் பாரு. இவன் வாயை திறந்தாலே பொய் தானே வரும். poomari, இந்த snacks எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். எல்லா ஸ்நாக்ஸையும் வெளியே எடுத்து வை. அருணே, நான் எந்த ஸ்நாக்ஸுமே உனக்கு தர மாட்டேன். இந்த பேக்ல உள்ள snacks எல்லாம் நாங்க மூணு பேரும் தான் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம், உங்களுக்கு தர மாட்டோம். கொஞ்சம் போல snacks கேட்டா இந்த poomari ரொம்ப ஓவரா தான் பேசியா. கீர்த்தி, ஏதோ ஒரு வித்தியாசமான சவுண்ட் கேக்கல. ஆமா poomari, ஏதோ வித்தியாசமான சவுண்ட் கேக்கு. poomari, கீர்த்தி, அந்த மரத்துக்கு மேல பாருங்க. குரங்கு! ஐயோ poomari, குரங்கு நம்ம கிட்ட தான் வருது. ஐயோ, அந்த குரங்கு என் பேக்க தூக்கிட்டு போயிட்டு. குட்டி குரங்கு, என் பேக்க தா. ஐயோ, இந்த குரங்கு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு, ஆனா பேக்க தரவே மாட்டேங்குது. குட்டி குரங்கு, அந்த பேக்ல நாங்க சாப்பிடுறதுக்காக நிறைய snacks கொண்டுட்டு வந்திருக்கோம். அந்த பேக்கை எங்க கிட்ட தந்துரு. poomari, நீ எனக்கு snacks தர மாட்டேன்னு சொன்னால இப்போ உனக்கே அந்த snacks இல்ல. அந்த குரங்கு பேக்ல உள்ள எல்லா ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டுரும். உனக்கு ஒரு சின்ன துண்டு பிஸ்கட் கூட கிடைக்காது. எல்லாம் இந்த பொறி உருண்டையால தான். இவன் மட்டும் இவ்வளவு நேரமே நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இல்லாம இருந்தோம்னா நாம எப்பமோ snacks சாப்பிட்டிருப்போம். இப்ப அந்த குரங்கு snacks பேக்க தூக்கிட்டு போயிட்டு. குரங்கு, ஒரே ஒரு snacks பாக்கெட்டை மட்டும் எடுத்துட்டு அந்த பேக்கோட என்கிட்ட தந்துரு. poomari, நீ கேக்குற மாதிரி ஒரே ஒரு snacks பாக்கெட்டை மட்டும் எடுத்துட்டு உன்கிட்ட பேக்கோட அப்படியே தராது. பேக்ல உள்ள எல்லா ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டுக்கிட்டு வெத்து பேக்க தான் அது கீழே தூக்கி போடும். அத நீ பத்திரமா எடுத்து வச்சிக்க, சரியா? Snacks bag. poomari, அந்த snacks பேக்க குரங்கிட்ட இருந்து உனக்கு வாங்கி தரணும்னா நான் சொல்லத நீ கேப்பியா? நீ என்ன சொல்லுவ? அந்த பேக்ல உள்ள எல்லா ஸ்நாக்ஸையும் எங்களுக்கும் ஷேர் பண்ணுவியா? சொல்லு poomari, எங்களுக்கும் அந்த snacks எல்லாம் ஷேர் பண்ணுவியா? நீ சரின்னு சொன்னா அந்த பேக்க குரங்கு கிட்ட இருந்து நாங்க உனக்கு வாங்கி தரோம். இந்த அருண் டைனோசர் பொம்மைய பார்த்து எப்படி பயந்து போய் அழுதுட்டு கிடந்தான். இவன் இந்த குரங்கு கிட்ட இருந்து எப்படி நமக்கு snacks பேக்க வாங்கி தருவான்? poomari, நீ அருண் கிட்ட snacks share பண்ணுவோம்னு சொல்லு. இவன் எப்படி குரங்கு கிட்ட இருந்து பேக்க வாங்கி தருவான் கீர்த்தி? அருண் டைனோசருக்கு தான் பயப்படுவான். நம்ம போட் ஹவுஸ்க்கு போயிருக்கும் போது முதலைக்கு பொரி உருண்டை கொடுத்து நம்மள காப்பாத்துனான் தெரியும்ல? ஆமா, அதே மாதிரி இந்த குரங்கிட்ட இருந்து நமக்கு snacks பேக்க எப்படியாவது வாங்கி தந்துருவான். அதனால நீ snacks எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணுவோம்னு சொல்லு. சரி கீர்த்தி. அருணே, நான் உங்க ரெண்டு பேருக்கும் snacks தாரேன். நீ அந்த குரங்கிட்ட இருந்து பேக்க மட்டும் வாங்கித்தா. poomari, கண்டிப்பா snacks எல்லாம் ஷேர் பண்ணணும், சரியா? சரி. அருணே, நீ குரங்கு கிட்ட இருந்து எப்படி பேக்க வாங்குவா? இப்ப பாரு. ஹாய் குட்டி குரங்கு, ஏ டமக்கு டப்பா, ஏ டிமிக்கு டிப்பா. இந்த poomari, நான் சொன்ன மாதிரி குரங்கு கிட்ட இருந்து snacks பேக்க வாங்கிட்டேன். எப்படி சுகன், நான் குரங்கு கிட்ட சூப்பரா டான்ஸ் ஆடி அந்த பேக்க வாங்கிட்டேன் பாத்தியா? உன் டான்ஸ பார்த்து பயந்து குரங்கே பேக தூக்கி போட்டுட்டு ஓடியே போயிட்டு. ரொம்ப சிரிக்காத அருணே, உன் வாயை பார்த்தாலே டைனோசர் ஞாபகம் தான் வருது. சரி, எல்லாரும் உட்காருங்க, snacks share பண்ணி சாப்பிடுவோம்.